அப்போ அவர் பதில் சொல்றாரு, நீ மட்டும் இல்லப்பா, நீவிரே அல்லீர். அந்த பாடல் அப்படிதான் தொடங்கும். நீ மட்டும் இல்லப்பா, உன்னையெல்லாம் விட கஷ்டப்பட்டவன் ஒருத்தன் இருக்கான். யார் தெரியுமா? நள சக்கரவர்த்தி, அரசன் நள சக்கரவர்த்தி. ஏழரசனை வந்ததா ஆட்சி போயிடுச்சு, காட்டுக்கு வந்துட்டான், மனைவியை பிரிஞ்சாச்சு, குழந்தைகளை பிரிஞ்சாச்சு, மாற்று ஆடைக்கு வழி இல்லை, சாப்பிடுவதற்கு உணவு இல்லை. யார் அவன்? அரசன். அவனுக்கே அந்த நிலைமைன்னா நாமெல்லாம் ஏமாத்துறோம். அந்த நள சக்கரவர்த்தி இந்த திருக்கொள்ளிக்காடு திருத்தலத்திற்கு வந்து இறைவனை வழிபட்டு, இறைவியை வழிபட்டு, சனி பகவானை வழிபட்டு தான் இழந்த ஆட்சியை, செல்வத்தை பெற்றான் என்பது இந்த கோவிலினுடைய தல புராணம் நமக்கு சொல்கிற செய்தி.